மோட்டோ மொபைல் வச்சிருக்கீங்கன்னா உங்களுடைய மோட்டோ மொபைலுக்கு ரீசெண்டாக எந்த ஒரு அப்டேட் வரல அப்படின்னா இப்போ வரப்போகிற அப்டேட்டில் நமக்கு ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன்கான அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்மளே monthly monthly security patch update அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா இந்த மந்த்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் இன்னுமே வரல. அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். எப்படின்னா உங்களோட மொபைல் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நாம் யூஸ் பண்ணுறது மோட்டோடைய edge fifty fusion. இந்த மொபைல் செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் சிஸ்டம் அப்டேட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அங்கே நமக்கு கடைசியாக எந்த அப்டேட் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இங்கே நம்ம ஸ்டேட்டஸாக வந்து செக் பண்ணிக்கலாம். ஹிஸ்ட்ரின்னு இருக்குது, அது நீங்கள் செக் பண்ணாலும் எந்தெந்த மந்த்துக்கு என்னென்ன மாதிரி அப்டேட்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீன்கான அப்டேட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் நமக்கு இப்போ வரப்போகிற, அதாவது இந்த மந்த்துக்கான அப்டேட் வரப்போதில் லாஸ்ட் இந்த மந்த்துடைய லாஸ்ட் எண்டில் வரும். ஸோ அந்த ஒரு டைமில் நமக்கு இங்கே ஆண்ட்ராய்டு வெர்ஷன் ஃபோர்டீன் இருக்குல்ல, நமக்கு வரப்போகுது ஃபிஃப்டீன் வந்து வரப்போகுது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் என்னென்ன மொபைலுக்கு என்னென்ன மாடல் மொபைலுக்கு மோட்டோ தரப்புலேருந்து இந்த ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன்கான அப்டேட் வரும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் லிங்க்கை ஐ மீன் என்னென்ன மாடல் மொபைல் மாடல் அப்படிங்கிறதே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை அப்டேட் வந்துச்சுன்னா நீங்கள் மேனுவலாக அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கணுமா இல்லை ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு ஸ்மார்ட் அப்டேட் அப்படின்னு இருக்குது. ஜஸ்ட் அதை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் வந்திருக்கும். அந்த டைமில் ஒய்ஃபை கனெக்ட் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். இல்லை நீங்கள் மேனுவலாக அப்டேட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் மேனுவலாக அப்டேட் பண்ணிக்க முடியும். அதாவது நீங்கள் வந்து உங்கள் செக் ஃபார் அப்டேட் அப்படின்னு செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த டைமில் ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் அப்போ மேனுவலாக இல்லை ஒய்ஃபை ஏன் கேட்கும், அந்த டைமில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஸ்மார்ட் அப்டேட் அப்படிங்கிறத ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. மேனுவலாக நீங்கள் அப்டேட் பண்ணுறதை வச்சுக்கோங்க, அதான் பெட்டராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைல் மாடலுக்கு இந்த ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன்கான அப்டேட் வரப்போகுதா வருமா அப்படிங்கிறதையும் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.